கேளம்பாக்கத்தில் Rich and Roy photography studio பொதுமக்கள் ஆதரவோடு கோலாகலமாக திறக்கப்பட்டது. உலகத்தில் புகைப்படமும் புகைப்பட கலைஞர்களும் தங்களது பணியை எடுத்து காட்டுவதற்காக பல பல வண்ண கலைகளில் புகைப்பட தொழிலை மேம்படுத்தி வருகின்றனர். இந்த புகைப்பட கலையை சினிமா துறையிலும் ஊடகத் துறையிலும் திருமண விசேஷ சுப நிகழ்ச்சிகளிலும் மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளிலும் தங்கள் செய்யும் தொழிலை மேம்படுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கேளம்பாக்கம் ஊராட்சி வீராணம் சாலையில் சென்னை மூத்த பத்திரிகையாளர் மற்றும் தேவி ஸ்டுடியோ உரிமையாளருமான NP Rayappan அவர்களின் தலைமையில் மூன்றாவது கிளையாக ரிச் அண்ட் ராய் போட்டோகிராஃபி புகைப்பட கலைக்கூடம் புதிதாக உதயமாக உள்ளது. இந்த போட்டோகிராபி புகைப்பட கலைக்கூடத்தை திமுக தாம்பரம் மாநகர அவைத் தலைவரும் மற்றும் தாம்பரம் மாநகர துணை மேயருமான திரு ஜி காமராஜ் அவர்களின் கரங்களால் திறக்கப்பட்டது. பின்னர் போட்டோகிராபிக் ஸ்டுடியோவை துணை மேயர் காமராஜ் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன், ஒன்றிய கவுன்சிலர் திருமதி திவ்யா வினோத், கொளப்பாக்கம் ஊனம் மாஞ்சேரி ஒன்றிய கவுன்சிலர் நேதாஜி மற்றும் ஊர் பெரியவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பத்திரிகையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் TV செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர் நற்பெயர் பெற்றவர். பல்லவி. நேர்மையாளர் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் நற்பெயர் பெற்றவர். பல்லவி. நேர்மையாளர் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனத்திலும் வெற்றி பெறுவார். பல்லவி. நேர்மையாளர் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.